டீச்சர், ஏழாம் வாய்ப்பாடு எனக்கு மனப்பாடமே வர மாட்டேங்குது டீச்சர். ஈஸியாக ஏதாச்சும் சொல்லுங்க டீச்சர்.
ஈஸியாக ஏழாம் வாய்ப்பாடு சரி, இப்போ ஃபஸ்ட்டு 1 2 3 உனக்கு தெரியும் தானே?
சொல்லி தரணும். ஆ, தெரியும் டீச்சர்.
அதை எழுதிக்குவோம் நம்ம.
ம்.
எழுதிப்போமா? 1 2 3 4 5 6 7 8 9 10க்கு 0 மட்டும் போட்டுக்கிட்டோம்.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 0.
இப்போ என்ன செய்யணும்? இங்கேருந்து இப்போ 0 போட்டு 0 1 2 3 போட்டுக்கிட்டு வரணும். இப்படி கீழேருந்து இப்படி வந்து இப்படி வளைவாக போட்டுட்டு வரணும்.
ஆ.
அது எப்படி போடணும்னா 0 போடணும், 1 போடணும், 2 போடணும். 0 1 2. அந்த ரெண்டையே இங்கே கொண்டு வந்து ஆரம்பிக்கணும். இப்போ 2 3 4, இந்த நாலையே இங்கே கொண்டு வந்து ஆரம்பிக்கணும். அப்போ 4 5 6, அப்போ 7 இந்த இடத்துல.
4, 5, 6,
இப்போ பாரு, ஓர் 7 2 7 3 7 4 7
7, 14, 21, 28, 35, 42, 49, 56, 69, 63, 70.
5 7 6 7 7 7 8 7 9 7 63 57. இது ஈஸியாக இருக்கா உனக்கு இப்போ?
ஈஸியாக இருக்கு டீச்சர்.